தக்காளி குருமா பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தேங்காயில் கால்வாசி மட்டும் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு மூடி தேங்காயிலையும் பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 2 சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு அரைச்சி வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு மண் சட்டி வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணினது, ஒரு வரமிளகாய் பிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து பாதி வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி இடித்ததும் 4 பல்லு பூண்டு தட்டியும் சேர்த்துருக்கேன். பச்சை வாசனை போன உடனே ஒரு சின்ன தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளியும் வதங்கினதுக்கப்புறமா திரும்பியும் 2 தக்காளியை மிக்சியில் அடித்தும் சேர்த்துட்டேன். இது நல்லா வதங்கட்டும். குட்டி குட்டி தக்காளியாக தான் சேர்த்துருக்கேன், 2 தக்காளி. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். தண்ணி வேணும்னா மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் ஊற்றி கழுவி இது கூட சேர்த்துட்டு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் பிச்சு மேலே தூவி கலக்கி விட்டு இறக்கினா நமக்கு அருமையான தக்காளி குருமா ரெடி.